தலைமை கழகத்தின் அறிவுரைப்படி இளைஞரணியை நடத்துகின்ற இந்த பேச்சுப் போட்டியின் மூலம் கழகத்தின் மீது பற்று கொண்ட நூறு தலை சிறந்த பேச்சாளர்களை அடையாளம் கண்டு தலைமை வசம் ஒப்படைக்க வேண்டும். கலைஞர் நூற்றாண்டில் கழகத்துடைய அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை அடையாளம் காண வேண்டும் என்பதுதான் இந்த போட்டியினுடைய ஒரே நோக்கம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி என நாற்பது வருவாய் மாவட்டங்களிலிருந்து போட்டிகளை நடத்த இருக்கின்றோம். பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயது வரை இதுவரை பதினேழாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் இந்த பேச்சு போட்டியில் பங்கேற்க விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுவே இந்த பேச்சு போட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, முதல் வெற்றி அப்படின்னு நான் நம்புறேன். தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக பேசிய அந்த நூறு பேச்சாளர்களை தலைமை கழகத்திடம் ஒப்படைக்க உள்ளோம். அந்த நூறு பேச்சாளர்கள் கழகத்தின் பேச்சாளர்களாக வளர்த்தெடுக்கப்படுவார்கள். இதில் தேர்வாகி வரும் பேச்சாளர்களை மொழிப்போர் தியாகி வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்கள், நம்முடைய அரசினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள், கழக நிகழ்ச்சியுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள், தொலைக்காட்சி விவாதங்கள், கழகத்தினால் நடத்தப்படும் இளைஞரணியினால் நடத்தப்படுகின்ற யூடியூப் சேனல்ஸ், இப்படி போன்றவற்றில் தான் தலைமை கழகம் சார்பாக பேச வாய்ப்பு வழங்கப்படும். இளைஞரணியுடைய இந்த மிகப்பெரிய முன்னெடுப்பில் நடுவர்கள் உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பும் மிக மிக முக்கியமானது. பயிற்சி பாசறையை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதியில் நடத்தி முடித்தோம் என்றால் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் பயிற்சி பாசறை கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர்கள். உங்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இளம் பேச்சாளர்களும் நாளை உங்களைப் போல உங்களுக்கு போட்டியாகவும் திராவிட இயக்கத்தை காக்கின்ற வீரர்களாக வருவார்கள் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வெறும் நடுவர் பணி மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட இயக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுகின்ற அரும்பணி இது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதில் உங்கள் கரமும் இணைந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிறந்த பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்துக் கொடுக்கும் உங்களுடைய பணி சிறக்கட்டும். கலைஞர் புகழ் ஓங்கட்டும்.